பொங்கச்சோறு போட முடியாது ஏன் பெத்தேன்னு சொன்னால் எங்கள் அம்மா பேச மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வந்து ஒரு பிடி அரிசி மட்டும் தினம் பள்ளிக்கூடத்துக்கு போக ஒரு பிடி எடுத்து சமையல் பண்ணி அந்த கேரையில் மட்டும் போட்டு, மற்ற நேரம் 2 வேளையும் வந்து புன்சை தானியம் தான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு மட்டும் போட்டு அந்த மாதிரி கொடுத்தாங்க. மத்தியானம் 1 மணிக்கு லேசாக தலை வலிக்குதுன்னு சொன்னால், லேசாக ஜுரம் அடிச்சுது.
சரி. சரி.
பார்த்தோம்னா இந்த 2 காலுக்கு சைஸுக்கு நடுவில் வந்து அந்த கால் மூட்டு பந்துக்கண்ண மூட்டுன்னு சொல்லுவீங்களே, அந்த பகுதியில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு கட்டி வரும்.
ஆ.
அதுதான் வந்து பிளேகுடைய சிம்டம். கூட படித்த பொண்ணுகள்லாம் வந்து பாட்டி மரம் ஆகிட்டாங்க. இப்போ நம்மளும் தாத்தா ஆகிட்டோம்ல, எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோம்.
<laughs>
என்னுடைய துவக்ககால வாழ்க்கையை கேட்டிங்கன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆகிடுவீங்க. அதாவது நான் பிறந்து 10 மாதம் இருக்கும்போதே எங்கள் ஃபாதர் இறந்து போயிட்டார். நிறைய பேர் 10 ஆண்டுன்னு போடுறாங்க, இல்லை 10 மாதம்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே.
10 மாதங்கள். I am sorry. Okay.
எங்கள் அப்பா ஒரே பெரிய அஸ்ட்ராலஜர். அவர் என்ன பண்ணார்னா, நான் பிறந்தோடனே ஜாதகத்தை பார்த்துட்டு என்னுடைய ஜீனுக்கு இந்த பையன் பிறந்தது உண்மையாக இருந்தால் இவனுக்கு ஒரு வயசு ஆகக்குள்ளே இவனுக்கு ஃபாதர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட் ஏஜ் ஆஃப் 33 எங்கள் அப்பா இறந்து போயிட்டார்.
ஆஹாஹா. ஓ. ஓ! அப்படியா?
ஆமாம்.
ஓகே.
அம்மா வந்து படிப்பு கிடையாது, 32 வயசில் அம்மா விடோ. அந்த காலகட்டங்களில் அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷம் அப்பா இறந்து ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து சண்முகம் பேர், அவன் ஃபோட்டோ எழுதி இருக்குது. அந்த சண்முகம் வந்து SSLC pass பண்ணிவிட்டு காலேஜுக்கு போக வேண்டியவன்.
ஆ.
ஹாலிடேஸில் வந்து சம்மர் ஹாலிடேஸ் ஊருக்கு வந்து தங்கியிருக்கான். பொள்ளாச்சியில் மாமா வீட்டில் தங்கியிருந்தான். மாமா வந்து சண்முகம் போகலாமான்னு சொல்லி இந்த 2 நாளுக்கு மாமா நான் பாட்டி வீட்டு தங்கிட்டு வரேன்னு சொன்னான்.
ம். ம்.
இந்த 2வது நாள் ஒரு வெள்ளிக்கிழமை சந்தை, இந்த பக்கத்தில் பாறை வண்டி ஏற்றுறவங்களுக்கெல்லாம் மூட்டை கிட்ட தூக்கி கொடுத்தான்.
சரி.
எங்கள் அத்தை வீட்டில் போய் கேழ்வரகு கேப்பேன்னு சொல்லுவாங்க, கேழ்வரகு களி கேட்குறாங்க.
ஆமாமா.
அது வந்து அந்த சுண்டாங்கி கொத்தமல்லி சுண்டாங்கி ஒரு ரூபாய் வாங்கி போட்டெல்லாம் பண்ணால் மத்தியானம் 1 மணிக்கு லேசாக தலை வலிக்குதுன்னு சொன்னான்.
கேழ்வரகு கேப்பக்களி. சரி.
லேசாக ஜுரம் அடிச்சுது.
சரி.
பார்த்தோம்னா இந்த 2 காலுக்கு சைஸுக்கு நடுவில் வந்து அந்த கால் மூட்டு பந்துக்கண்ண மூட்டுன்னு சொல்லுவீங்களே, அந்த பகுதியில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு கட்டி வரும்.
ஆ.
அதுதான் வந்து பிளேகுடைய சிம்டம். பிளேகு காலர்னு வந்தால் ஒரு ஸ்விங்கில் வந்து ஒரு 4 நாளில் ஒரு 250 ஒன்றா செத்துருவாங்க.
ஆமா. கிராமத்தையே அழிச்சுடுமே.
1944-50 பார்த்தீங்கன்னா 50 லட்சம் பேர் இந்தியாவில் செத்துருக்காங்க.
ஆமா.
அந்த காலகட்டத்தை தான் இப்போ நான் சொல்கிறேன், அந்த காலகட்டத்தை சொல்கிறேன். அண்ணா வந்து மத்தியானம் ஜுரம் அடிக்குதுன்னு சொன்னால் படுத்தான், காலுக்கு நடுவில் வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஒன்று அம்மா வந்து வேப்பம் கொழுந்து கொண்டு வந்து அரைச்சி பத்து போட்டாங்க.
ம். ஓ!
அப்படியே படுத்திருந்தான். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கும்போது ஒரு பிளேக் சிம்டம் என்னென்னா, ஒரு வீட்டில் பெருச்சாளி சேர்த்து கொடுக்கும், பேண்டிகோட் செவுத்து மாதிரி சேர்த்து கொடுக்கும்.
அப்படியா?
அதான் அவங்க சிம்டம். அந்த ஊருக்கு அது கிருமி இருக்குன்னு அர்த்தம். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி நாங்கள் பக்கத்து வீடு குடி போயிட்டோம். அங்கே தான் இப்போ எங்கள் அண்ணா வந்து படுத்துருக்கான்.
ஓ! சரி.
நைட்டு ஒரு 10-12 மணிக்கு நான் திண்ணையில் படுத்திருக்கேன். 12 மணி இருக்கும். திடீர்னு ராசா என்னை விட்டு போயிட்டியாடா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ஒரு 4 வயசு பையனுக்கு திடீர்னு மிட் நைட்டில் வந்து நிசப்தமான ஒரு கிராமத்தில் இந்த குரல் கேட்டு எப்படின்னு நினச்சிப்பாரு. அக்காவும் நானும் வெளியில் படுத்து தண்ணியில் படுத்துருக்கோம். உள்ளே அப்படியே தவந்துட்டு அந்த நிலப்படி தாண்டி உள்ளே போனோம்னா ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கு. அகல் விளக்கில் லேசாக எழுந்திட்டு இருக்கு. அம்மாவுக்கு சுருட்ட முடி. இந்த வேப்பிலை அரைச்சாங்க இல்லையா, அந்த வேப்பிலை அரைச்ச அந்த அந்த கல் எடுத்து பையன் செத்து போயிட்டான்னு அடித்த உடனே இங்கேருந்து ரத்தம் ஒழுகிட்டு இருக்குது. கீழே அகல் விளக்கு சுருட்ட முடி அவுத்து போட்டிருக்காங்க. இந்த ரத்தம் இங்கே ஒட்டிகிட்டு இருக்குது. இந்த வெளிச்சத்தில் அம்மா பார்த்தா செவுத்துல வந்து கோஸ்ட் மாதிரி ஒரு ஷேடோ இருக்குது. இப்போ நான் உள்ளே 4 வயசு போய் தவந்துட்டு போகிறேன். போகிறது அந்த பக்கத்தில் பாட்டி எழுதுறாங்க, அம்மா அழுகுறாங்க, நடுவில் எங்கள் அண்ணன் படுத்துருக்கான். பக்கத்தில் அக்கா வந்தாங்க. ஏன் அம்மா அழுகுறாங்க அப்படின்னு கேட்டேன். அண்ணன் செத்து போயிட்டான்டா அப்படின்னாங்க. அண்ணன் செத்து போயிட்டானா 4 வயசு பையனுக்கு என்ன தெரியும்? எல்லாரும் அழுகுறாங்க, அக்கா அழுகுதான், நானும் கொஞ்ச நேரம் அழுதேன். அப்புறம் யாரை கூப்பிட்டு போய் பக்கத்தில் வீட்டில் படுக்க வச்சிட்டாங்க. நல்லா அசந்து தூங்கிட்டேன். மறுநாள் முடிக்கும் போது 3-4 மணி ஆகி போச்சு. போகும்போது அம்மாவோட தோட்டத்துக்கு கை பிடிச்சிட்டே போனேன். அது போகும்போது சுடுகாட்டில் எங்கள் பக்கத்தில் எரிக்க மாட்டாங்க, புதைப்பாங்க. அதை புதைச்சிட்டு நீளமாக ஒரு மண், இந்த புதுசாக ஒரு மண் எடுத்து செம்மண் நீளமாக போட்டுருந்தது. இது என்ன மண்ணுங்க? அதான்டா உங்க அண்ணன். என்னுடைய புக்கிலேயே நான் சொல்லியிருக்கேன், முதல் அது மரணம் அப்படின்னு நான் பார்த்த மரணம் வந்து எனக்கு 4 வயசு.
அதுவும் எந்த வயசுல? 4-5 வயசுல பார்க்க வேண்டிய விஷயமா இது.
ஆமாம், 4 வயசு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த தாக்கம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமே.
அது மட்டும் முடியலம்மா. அது எப்படி மோசமாக வருஷம்னா, அம்மாவுக்கு படிப்பு கிடையாது. அப்பா வந்து ஒரு 10 ஏக்கரா வானம் பார்த்த பூமியை விட்டுட்டு போயிட்டார்.
ஆ ஆ
அம்மாவும் வேலை பார்த்துட்டு கூலி ஆள் நாள் கூட வச்சு பண்ணுவாங்க. என்ன பண்ணாலும் எங்கள் பக்கத்தில் வந்து தெனை, சோளம், வரகு, சாமை, பருத்தி இதுதான் விளையும்.
ஆ ஆ ஆ ம் ம்.
அரிசி எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ரைஸ் எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயங்கள்.
இப்ப நீங்களும் சின்ன வயசுல கேப்ப களி அதுதான்.
அதுவும் இல்லை. கேப்பை எங்களுக்கு கேப்பை ரொம்ப கீழே போயிடுது.
ஆ ஆ ஓ சரி.
கேப்பை வந்து ஃபேன்சியாக சாப்பிடுவோம். எங்களுக்கு வந்து சோளம் பேஸாக சாப்பிடுவோம், சோளம் சாப்பிடுவோம், தெனை சாப்பிடுவோம்.
ம் ம்.
ஈவினிங்கில் வந்து தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, கொள்ளுலாம் வந்து காணம் சொல்லுவீங்க, அதை வந்து வறுத்து சுண்டல் மாதிரி பண்ணி சாப்பிடுவோம். மாடு தொழுவிட்டு இருக்கிறதுனால மாட்டு பால் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும். இப்போ எங்களுக்கு வந்து தானியம் எதுவுமே விளையாத பஞ்சம் வரும்போது அந்த கூலி வேலை பார்க்குற ஜனங்களுக்கு ஒன்றுமே சாப்பிட ஃபுட் கிரெயின்ஸ் எதுவுமே கிடைக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆத்தோரமாக வந்து கத்தாழைன்னு இருக்கும். அது உங்களுக்கு சிட்டியில் உங்களுக்கு தெரியாது.
ஆமா ஆமா, கத்தாழை நன்னா தெரியுமே.
ஆமாம் ஆமாம், கத்தாழை சோத்து கத்தாழையும் சிறுசு, பெரிய கத்தாழை பெருசாக இருக்கும்.
ஆமா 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 ஆமா, பெரிய கத்தாழை.
அந்த கிரே கலருக்கு அந்த, ஆமாம், அந்த ஓலை எல்லாத்தையும் அந்த ஓலைகளை பூராத்தையும் வெட்டி எடுத்துட்டு அடியில் மரம் இருக்கும், கத்தாழை மரம் இருக்கும்.
ஆ,
அதை ட்ரங்க்கில் வந்து கடப்பாறை போட்டு நம்பி எடுத்தாங்கன்னா எஸ், அந்த கிழங்கு வந்து கொஞ்சம் தந்தம் கலர் இருக்கும், ஒரு ஆஃப் ஒயிட் இருக்கும்.
அது கிழங்கு மாதிரி இருக்கும் இல்லையா? ம்.
அந்த கிழங்கு வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்து பெரிய முடா, அதாவது கிராமத்தில் வந்து குதிர்னு சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய மண் முடா.
ஆமா ஆமா, குதிரை, பெரிய குதிரை.
அந்த குள்ள வந்து பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக கேக் சைஸ் வெட்டி உள்ளே போட்டு, கருப்பட்டி வந்து ஒரு 10 பீஸ் கருப்பட்டி, சர்க்கரையில் கருப்பட்டி வந்து உடச்சி பொடி பண்ணி போட்டு, புளியை வந்து நார் எடுத்துகிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு ஒரு புளி இவ்வளோ புளி எடுத்து உள்ளே போட்டு அந்த முடான தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு அடி நெருப்பிச்சு 24 ஹவர்ஸ் எரிக்கணும்.
அம்மா. ஆ, கருப்பட்டி தான் தெரியுமே. ஆ. ஓ ஓ ஓ.
24 ஹவர்ஸ் எடுத்தீங்கன்னா அது மொத்தமாக அந்த எசன்ஸ் வந்து அந்த புளி எசன்ஸு கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து அந்த ஆஃப் ஒயிட் இருந்தது வந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா அடுத்த முன்னாடி லூஸ் மோஷன் போகும்.
ஓ.
அதுதான் கிராமத்தில் இந்த மக்களுடைய உணவு. அந்த காலகட்டத்தில் ஒரு அறியாத வயசில் எனக்கு ஒரு கோபம் வந்து அம்மாட்ட கேட்டேன், பொங்கச்சோறு போட முடியாமல் ஏன் பெத்தேன்னு கேட்டேன் நான். அரிசி சோறுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். பொங்கச்சோறு ஏன்னா பொங்கல் அன்னைக்கு தான் செய்வாங்க, தை பொங்கல் அன்னைக்கு தான் அது பண்ணுவாங்க. மற்ற நாள் புன்செய் தானியம் தான். பொங்கச்சோறு போட முடியாது ஏன் பெத்தேன்னு சொன்னால் எங்கள் அம்மா பேச மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க வந்து ஒரு பிடி அரிசி மட்டும் தினம் பள்ளிக்கூடத்துக்கு போக ஒரு பிடி எடுத்து சமையல் பண்ணி அந்த கேரையில் மட்டும் போட்டு மற்ற நேரம் ரெண்டு வேளையும் வந்து புன்செய் தானியம் தான். அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு மட்டும் போட்டு அந்த மாதிரி கொடுத்தாங்க. அப்படி வந்து எங்கள் அம்மா வந்து படிக்க வச்சாங்க.
உங்க அம்மாவும் நீங்களும் இருக்கிற போட்டோ.
ஆமாம், இந்த ஃபோட்டோ இது வந்து கந்தன் கருணை டைமில் மெட்ராஸ் முத முதல்ல அம்மா வந்தப்போ எடுத்த புகைப்படம்.
சார், நீங்க சின்ன பையனா இருக்கும் பொழுது உங்களை முதல் முதல்ல எடுத்த அந்த போட்டோ
முத முதல் ஃபோட்டோங்கிறது இந்த பாருங்க, அதான்.
எந்த வயசு? ஓ,
அதாவது எங்கள் அக்காவுக்கு கல்யாணமாகி அது அக்கா, அது நடுவில் இருக்கிற எங்கள் மச்சான், அது நான், இது எங்கள் பெரியம்மா சன்னு.
அவங்க அக்கா. ஓ மச்சான்.
எங்கள் பெரியம்மா சன்னுக்கிட்ட வாட்ச் வாங்கி கட்டியிருக்கேன். அந்த ஷூ வந்து ஸ்டுடியோவில் ஓசியில் கொடுத்தாங்க. காதில் கடுக்குன்னு போட்டிருப்பேன். அதாவது இதில் வந்து இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை இருக்குது.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
அதாவது எங்கள் பக்கங்களில் வந்து நீங்கள் என்ஜினியராக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் வக்கீலாக இருந்தாலும் கலெக்டராக இருந்தால் கூட பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டது எல்லாமே நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊர் ஊராக ஊர் ஊராக சட்டி தூக்கிட்டு போகிற வேலை.
ஓ, ஊர் ஊருக்கா போறதுனால.
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே எங்கள் ஊர் கல்யாணம்ங்கிறது ஒரு 52 மில்லு டெக்ஸ்டைல் மில்லு கோயம்புத்தூரில் சுற்றளவு இருக்குது. 52 1930ஸ்லேயே மில்லு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மில்லுக்கு போய் 3 மாதம் நீங்கள் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிடுவாங்க. பர்மனெண்ட் ஆகிட்டு அவங்களுக்கு 35 40 வருஷம் உங்களுக்கு லைஃப் பர்மனெண்ட்டு. அதனால் வந்து மில்லு வேலைக்கு போகிற பையன் சொன்னால் கருப்பு சேவை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவனுக்கு தான் வந்து அதை விட இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் கூட இடம் மாற்றுவீங்களே நீங்கள், கவர்மெண்ட் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களே, இதை ட்ரான்ஸ்ஃபரே கிடையாதுல்ல.
இந்த கவர்மெண்ட் ஜாப் மாதிரி. ஆமா.
அது மாதிரி மில்லு வேலைக்கு போகிற பையன்னா உடனே பொண்ணு கொடுப்பாங்க.
ஓ, ஆஹா
அந்த சூழ்நிலையில் மில்லு வேலைக்கு போகிற ஆள் கொடுக்காம இவருக்கு ஏன் கொடுத்தோம்னா, எங்கள் கிராமம் வந்து ஒரு 250 பேர் தான் பாப்புலேஷன் இருக்கும். வீடு ஒரு 100 வீடு இருக்கும். எங்களுக்கு எங்கள் ஊரில் வந்து குடி தண்ணீர் கிடையாது. குடிக்க தண்ணி இல்லை. அது கிடைக்க தண்ணியை வாய் குப்பிடிச்சிங்கன்னா சாப்பிட்றதுல வெளியே வந்துடும். நாங்கள் வந்து தினம் குளிக்க முடியாது.
ஆஹா.
கை கால் போய் கை கால் முகம் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க, குளிச்சுட்டு சொல்ல மாட்டாங்க. அந்த தண்ணி குப்பை, அப்போ தண்ணி வசதி கிடையாது.
கை கால் முகம் அலம்பிட்டு வாங்க.
அந்த மாதிரி ஊர். குடி தண்ணீர் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, மின்சாரம் கிடையாது, டாய்லெட் கிடையாது.
ஆ.
பப்ளிக்கு காடு கரைக்கு தான் நீங்கள் வெளியில் போகணும். அந்த மாதிரி சூழ்நிலை குடி தண்ணி இல்லைங்கும் போது எங்கள் மச்சான் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் அலாதி ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பாலைவன சோலை மாதிரி அவங்க தோட்டத்தை மட்டும் நல்ல தண்ணி இருக்கும். இந்த என்டையர் வில்லேஜுக்கு 250 பேருக்கு.
ஆஹா.
2 குடம் கொண்டு போவாங்க. 2 கிலோமீட்டருக்கு சைக்கிளில் போயோ நடந்தால் போகும்போது எங்கள் மச்சானோட தாயார் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ கரண்ட் சப்ளை எல்லாம் கிடையாது, ஆயில் மில் போட்டு பெரிய சிமெண்ட் தொட்டி கட்டி விட்டு இந்த 250 பேரும் வந்து தண்ணி பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு தொட்டியில் ரொப்பி வச்சு தண்ணி விடுவாங்க.
ஓஹோ!
அந்த ஊருக்கே வந்து குடிநீர் சப்ளை பண்ண குடும்பங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அதில். ஆமாம் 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 ஆமாம்.
Fantastic. Very good. Fantastic. Sir, இப்ப ஸ்கூல் ஃபோட்டோ, அதாவது நீங்க பையனா இருக்கும்பொழுது ஸ்கூல் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஃபோட்டோ?
எனக்கு நிறைய ஆசை இருந்ததுமா. ஆனால் ஸ்கூல் டேஸில் அப்படி எடுக்க முடியாமல் ஒரு சோகமான சம்பவம் நடந்து போச்சு. அதாவது எஸ்எஸ்எல்சி முடியும் போது இப்போ முதல்ல வந்து இலவச படிப்பெல்லாம் காமராஜருக்கு அப்புறம் தான் வந்தது.
ஆ.
அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் படிக்கும்போது அரசு பள்ளியிலேயே வந்து எஸ்எஸ்எல்சிக்கு 5.25 ரூபா சம்பளம்.
ம்.
அந்த கடைசி மாதம் வந்து 5.25 ரூபா ஃபீஸு கட்ட சொன்னாங்க.
ம்.
அம்மா கிட்ட 5.25 ரூபா வாங்கி கொடுத்துட்டேன்.
5.25 ரூபா. ஆ, சரி.
5.25 ரூபா மாதம் மந்த்லி ஃபீஸு.
ம். சரி.
இப்போ சோளப்பயிர் அறுவடை பண்ணுற நேரம் அம்மா வந்து யாருக்குமே கடன் வாங்க மாட்டாங்க.
ம்.
தானே கூலி வேலை பண்ணிட்டு பார்த்தாலே கூலிக்கு வச்சுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கூலி வேலைக்கு கூலி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் பணத்தை வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. இப்போ நான் 5.25 ரூபா இன்றைக்கி வாங்கி கொண்டு போய் கட்டிட்டேன். ஒரு நாள் விட்டு மறுநாள் 11 ரூபா 50 பைசா ஸ்கூலில் கேட்டாங்க. இது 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 எதுக்குன்னு கேட்டேன். கேட்டோன்னா அவங்க சொன்னாங்க, இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க எஸ்எல்சி, அதுக்காக இது அப்படின்னாங்க. அம்மா கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. கூலி ஆளுங்களை பணம் கொடுக்கணும், இந்த நேரத்தில் நீ பாட்டு சும்மா சும்மா காசு கேட்டுருக்க, இல்லாமல் பப்ளிக் எக்ஸாமு பணம் கட்டி ஆகணுங்க. இது முடிஞ்சு ஒரு 4 நாள் கழித்து இந்த 6 7 8 9 10 11 கூட படித்த எல்லா பசங்க, அந்த கிளாஸ் டீச்சர்ஸு, ஹெட் மாஸ்டரு எல்லாமே சேர்ந்து ஒரு 30 பேர் குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்.
ஃபோட்டோ.
அதுக்கு ஸ்வீட் காரம் காஃபியோட குரூப் ஃபோட்டோவுக்கு 5 ரூபா பணம் வேணும்னு சொன்னாங்க. வீட்டுக்கு போய் அம்மாட்ட சொன்னேன், நான் என்ன சொல்கிறேன்னு தெரியாது, இப்போ இந்த ஃபோட்டோ ரொம்ப முக்கியமாக எனக்கு, நான் கடன் வாங்கி வந்து விவசாயத்துக்கு கூலி கொடுக்க சொல்கிறேன், நீ எனக்கு இந்த ஃபோட்டோவில் அழுகுதா, வேலையை பார்த்து போடான்ட்டாங்க. ஸ்கூலுக்கு போனேன். ஒரு வேடிக்கை ட்ராஜடி என்னென்னா, என் கூட படித்த 3-4 பசங்களுக்கு நிலைமை அதே மாதிரி.
ஓ! ஓ! சரி.
அது வீட்டில் வந்து ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட், நான் ஒரு 4th rank வருவேன். ஃபஸ்ட் செகண்ட் பசங்க வீட்லேயும் அதே மாதிரி காசு இல்லைன்ட்டாங்க.
ம்.
3 மணிக்கு பில் அடிச்சது, பெஞ்செல்லாம் போட்டு மைதானத்தில் போட்டு சேர்லாம் போட்டு ரெடி பண்ணுறாங்க. நாங்கள் பைக்குள்ள புதுசாக தூக்கி போட்டு வெளியே கிளம்பி வந்துட்டு இருந்தோம். எங்கேப்பா போகிறீங்க அப்படின்னாங்க. நான் வீட்டுக்கு போகிறேன்னா, இப்போ இந்த குரூப் ஃபோட்டோ அப்படின்னாங்க. அது காசு கொடுத்தவங்களுக்கு.
ஆ.
பசங்களுக்கு ஓ அப்போ நீங்கள் காசு கொடுக்கலன்னு தெரிஞ்சுட்டாங்க. பரவாயில்லப்பா நீங்கள் ஃபோட்டோவே நில்லை அப்படின்னாங்க. இல்லை காசு கொடுக்காம ஃபோட்டோ நிற்கிறது ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னா. ஏன்டா நல்லா படிக்கிற பசங்க 4 பேர் நீங்கள் போனதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ எடுக்கிற அர்த்தமே இல்லை, எனக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, நான் மன்னிச்சுக்கணும், நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம்.
இப்போ 1957 நடந்தது. எந்த வீட்டில் குரூப் ஃபோட்டோ தான் போய் பார்க்க மாட்டேன். என்கிட்ட எனக்குள்ள ஒரு வழி இருக்கும். இந்த 40 ஆண்டுகள் நான் படம் நடித்தேன். ஒரு 197 படம் பண்ணியிருக்கிறேன். 172 படத்தை நான் ஹீரோ பண்ணியிருக்கேன். இதில் வந்து 2 படம் ஹீரோ பண்ணியிருக்கேன்.
172 படங்கள் கதாநாயகனாக. சரி, ஓகே ஓகே.
ஆமாம், கதாநாயகன் ஹீரோ பண்ணியிருக்கேன். அந்த படங்களில் வந்து நீங்கள் அந்த மொத்த படத்தை நெகட்டிவ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோடி ஃப்ரேம்லையாவது என்னுடைய முகம் இருக்கும். 4 கோடி ஃப்ரேம்லையாவது 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த ஃபோட்டோ வேறு கிடைக்காது.
ஆனா இந்த போட்டோல இருக்கிற அந்த கடை. எஸ்.
ஸோ இந்த சோகத்தில் இருக்கும்போது ஒரு ப்ரைவேட் சேனலுக்காக லைஃப் எப்படி நடக்குது பாருங்கள். 50 ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஸ்கூலுக்கு போக வேண்டி வந்துச்சு. போகும்போது தேடி பிடிச்சி கிளாஸ்மேட்ஸ் பக்கத்தில் யாராக இருக்கிறாங்க, யாராக உயிரோடு இருக்கிறாங்க, டீச் பண்ண என் வாத்தியார்கள் யார் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் தேடி பிடிச்சி ஒரு டீச்சர்ஸ் ஒரு 6-7 பேர் இருந்தாங்க.
ஆ.
அப்புறம் கூட படித்தவங்க ஒரு 10-15 பசங்க இருந்தாங்க. கூட படித்த பொண்ணுங்கள்லாம் வந்து பாட்டிமார் ஆகிட்டாங்க. அப்போ நம்மளும் தாத்தா ஆகிட்டோம்ல, எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தோம்.
<laughs>
அந்த குரூப் ஃபோட்டோ தான்
Wow, fantastic,
2007 இந்த படத்தை
ஃபேண்டாஸ்டிக்.
நாங்கள் எடுத்தோம். இதில் ஒரு 5-6 பேர் என் கிளாஸ்மேட்ஸு பசங்க உயிரோடு இருக்காங்க.
Oh
இந்த லேடிஸில் ஒரு 5 பேர் இருக்கவங்கள பாட்டி ஆகிட்டாங்க, நானும் தாத்தா ஆகிட்டேன். அப்புறம் இதில் வந்து இந்த ப்ரௌன் சட்டை பக்கத்தில் இருக்கிறவர் கோவை மாவட்டத்துடைய CEO, அவர் மிஸ்டர் கார்மேகம்னு பேர்.
oh
அவர் ஒரு நல்ல காரியம் ஒன்று பண்ணார்.
oh oh
அதாவது சார், நீங்கள் என்ன தான் அரசாங்கம் வந்து வந்து பள்ளிக்கூடம் நடத்தினா கூட அடிப்படை தேவை எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ண முடியாது, தனியார் பள்ளி மாதிரி செய்ய முடியாது. உங்கள் மாதிரி வந்து பழைய மாணவர்கள் வந்து இந்த பள்ளியை தத்தெடுத்துட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு சொன்னார்.
ம். ஓ ஓ
அன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணி முன்னாள் மாணவர்கள் வந்து இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கணும்னு சொல்லி அதை அனௌன்ஸ் பண்ணி,
ஃபேண்டாஸ்டிக். சார், நீங்க பெரிய நன்கொடை கூட கொடுத்துருக்கீங்க இல்லையா?
இல்லை நான் ஊர் ஊராக போய் ஒரு மீட்டிங் வந்து 25,000 50,000 பேசி நான் மட்டும் ஒரு 2 வருஷங்களில் 18 லட்ச ரூபா வசூல் பண்ணேன்.
சரி,
அப்புறம் மற்ற மாணவர்கள்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி ஒரு 60-65 லட்சம் வசூல் பண்ணோம்.
ஃபேண்டாஸ்டிக். ஆஹா,
அரசாங்கம் ஒரு 50 லட்சம் கொடுத்து 1,30,00,000 ரூபா செலவு பண்ணி கீழே வந்து 5 வகுப்பறைகள், மேலே வந்து 1500 பேர் இருக்கிற மாதிரி ஒரு கலையரங்கம் ஒன்று கட்டி அந்த சேர்ஸ் பூரா சூர்யா கார்த்தி வாங்கி கொடுத்தாங்க.
ஃபேண்டாஸ்டிக். பெரிய ஹால். ஓ சரி, ஃபேண்டாஸ்டிக்.
அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலினுடைய காம்பவுண்டு பூரா ரெனோவேட் பண்ணோம். நான் படித்த 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் பூரா அந்த சீலிங்கெல்லாம் போயிருந்ததெல்லாம் ரெனோவேட் பண்ணி எல்லாம் பண்ணோம்.
ஆஹா, ஓ
இப்போ இன்னும் வந்து அந்த அறக்கட்டளை இன்னும் நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஆஹா, இதை விட உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
அந்த மாதிரி பண்ணோம்.